அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம். அது மட்டும் இல்லாமல் கூடுதல் தகவல்களாக ஒரு தகவல் என்னங்கிறதையும் பார்க்குறோம். இந்த வீடியோ பதிவில் இன்று நாள் பார்த்திங்கன்னா 52ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக கூடுதல் தகவல்கள். அடிச்சொல், அடிச்சொல்னா வேர்ச்சொல், அடிச்சொல்லிலிருந்து சொற்களை உருவாக்குதல். வாங்குற அடிச்சொல், இது ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து இதில் வாங்குற அடிச்சொல்லிருந்து வந்தான்ங்கிறது வினைமுற்று, வந்த நம்ம பார்த்துருக்கோம். ஆ கொண்டு முடிஞ்சால் பெயரச்சம், வந்து எழுதி, அது மாதிரி ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் வினையச்சம், வருதல் என்பது தொழிற்பெயர். அடுத்த உதாரணம் பார்த்தீங்கன்னா படி என்ற அடிச்சொல் கொடுத்து படித்தான் என்பது வினைமுற்று, படித்த பெயரச்சம், படித்து வினையச்சம், படித்தல் என்பது தொழிற்பெயரை குறிக்கும். அதில் ஒரு பயிற்சி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டியது பாடுங்கிற பாடு, இதனுடைய அடிச்சொல்லுக்கு வினைமுற்று என்ன, வினையச்சம் என்ன, பெயரெச்சம் என்ன, தொழிற்பெயர் என்னங்கிறத கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டைம் இருந்தால் இதை நீங்கள் நோட்டில் கூட செய், பார், ஓடு, செல் இந்த அடிச்சொற்களுக்கெல்லாம் வினைமுற்று, வினையச்சம், பெயரெச்சம், தொழிற்பெயரை கண்டுபிடிங்க. இதில் கமெண்ட்ஸில் பாடு அப்படிங்கிற அதற்கு வினைமுற்று என்ன, வினையச்சம் என்ன, பெயரெச்சம் என்ன, தொழிற்பெயர் என்னங்கிறத விருப்பப்படுறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். சொல் பொருள் கொடுத்து பொருத்துக. வங்கம் அப்படின்னா என்ன? நீகான், எல் உரு. இதில் வங்கம் என்பது கப்பலை குறிக்கும். நீகான் நாவாய் ஓட்டுபவன், எள்ளுனா பகல். அதே அல்லுன்னு வந்தால் என்ன வரும்? இரவு. அல்லங்காடி நாலங்காடின்னு பார்த்துருப்போம். உரு என்பது அழகை குறிக்கும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் இது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, சூழ்ந்து கொண்டது, வானில் தோன்றியது, சூழ்ந்து கொண்டனர். இதில் சரியான ஒன்று ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டன என்பது சரியான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனது, இது எந்த வகை தொடருக்கு வரும்? பணம் காணாமல் போனது, இது எதற்கு வரும்? செயப்பாட்டு வினைத்தொடர் என்பதுதான் சரி. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் என்ன? மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் ஆப்ஷன்ல அடுக்குகள் என்பது சரியான விடை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர் என்ன?
புலியோட இளமை பெயர் நம்ம சிங்க குரலை பார்த்தோம். புலி பரல் என்பது புலியோட இளமை பெயராகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை பழமொழி கூறும் பொருள் என்ன? உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, இந்த பழமொழி கூறும் பொருள் நன்றி மறவாமை என்பதுதான் சரி. நிறுத்தற்குறி சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இருதிணை, இதில் கோலன் உயர்திணை கமா அக்ரிணை முற்றுப்புள்ளி, இதில் ஐஃபன் கொடுத்து கமா வந்திருக்கு, இதுலேயும் ஐஃபன் கொடுத்து இங்கே செமிகோலன், இதில் முற்றுப்புள்ளி கிடையாது, இதில் முற்றுப்புள்ளி வந்திருக்கு, இங்கே கமா வந்திருக்கு, டபுள் கோட்ஸ், இது க்ளோஸ் பண்ணல. இதில் சரியான ஒன்று எதுன்னு பாருங்கள். இருதிணை கோலன் உயர்திணை கமா அக்ரிணை முற்றுப்புள்ளி என்பது தான் சரியான நிறுத்தற்குறிகள் அமைக்கப்பட்ட தொடராகும். சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயர் மருவு. திருவண்ணாமலை திருவானை, நாகர்கோவில் நாகை என்பது தவறு. புதுக்கோட்டை புதுகை வரணும். கோயம்புத்தூர் கோவை என்பதுதான் சரியான மருவு. பொருத்தமான இணையை கண்டறிக. போல அழகு, எல்னா கப்பல், வங்கம்னா பகல், இதில் வங்கூல்னா காற்று. இதில் பொருத்தமான இணை வந்து பார்த்திங்கன்னா வங்கூல் காற்று என்பது சரியான இணை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சாவி, இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன வரும்? திறவுகோல் என்பது சரி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. போலீஸ் ஸ்டேஷன், இதில் தூய தமிழ் சொல் என்ன வரும்? காவல் நிலையம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. கப்பித்தான். கப்பித்தான், இதற்கு யார் வருவார்? தலைமை மாலுமி என்பதுதான் சரியான விடை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது என்ன விடை? எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள், இதற்கு என்ன வரும்? வினா எதிர் வினாதல் விடை என்பதுதான் சரி. அலுவல் சார்ந்த கலைச்சொல் எலக்ட்ரானிக் டிவைசஸ், ஆப்ஷனில் மின்னணு கருவிகள் என்பதுதான் சரி. அத்தி பூத்தது போல உவமை கூறும் பொருள் என்ன? அத்தி பூத்தது போல இந்த உவமை கூறும் பொருள் மிக அரிதாக என்பதுதான் சரியான விடை. உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை, எடுப்பார் கைப்பிள்ளை. இது என்ன சொன்னாலும் யார் எதை சொன்னாலும் கேட்பது என்பதுதான் எடுப்பார் கைப்பிள்ளை என்பதன் உவமை கூறும் பொருளாகும். எவ்வகை தொடர் என தேர்க. வாசுகி நாளை வருவாள். இது எந்த தொடராக வரும்? வாசுகி நாளை வருவாள் என்பது தன்வினை தொடராகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது தமிழர் மரபாக கருதப்படுகிறது. இதற்கு ஏற்ற வினா என்ன வரும்? ஆப்ஷன்ல பாருங்க. இதுல சரியான ஒன்று தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது யார் மரபாக கருதப்படுகிறது என்பதுதான் சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். செய்கையும் காலமும் கருவியும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. இதில் ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் எதுன்னா அப்படி பாருங்க. இதில் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. ஆப்ஷன் பி தான் சரியான தொடர். அகர வரிசைப்படி சரியான வரிசையை தேர்க. தாவரிசை தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணிவு, தோழி, தொடர்பு. தாத்தா தி தி தூ தூ தே தே தை தோ தோ தௌ. இந்த வரிசையில் உங்களுக்கு எது வரும்னு அப்படி பாருங்க. திருவிழா, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி. ஆப்ஷன் ஏ தான் சரியான தொடராகும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காவரிசை குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவர். இதில் சரியான அகரவரிசை காவரிசையில் கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. ஆப்ஷன் பி தான் சரியான அகரவரிசையாகும். வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. கொடு. இதற்குரிய வினையாளனையும் பெயர் என்ன? இதற்கு கொடுத்தார் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயர். கொடுத்தோருங்கிறது வராது. வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. படித்தவர் என்றும் என்ற வினையாளனையும் பெயரின் வேர்ச்சொல்லை படி என்பதுதான் வேர்ச்சொல் அல்லது அடிச்சொல் ஆகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றன? கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதை உணர்த்துகின்றன? மணி வகையை உணர்த்துகின்றன. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். வானம் 3 சுழினா வானம்.
வானம், ஆகாயம், வானம் என்பது 3 சுழினாவில் வெடியை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ரைட். இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ரைட் என்பது சடங்கை குறிப்பதாகும். எஸ்கலேட்டர் என்பதன் தமிழ் சொல் என்ன? எஸ்கலேட்டர். எஸ்கலேட்டர் என்பது மின் படிக்கட்டை குறிப்பதாகும். மரபு பிழை நீக்கி சரியானதை தேர்க. சோறு தின்றான். இதற்கு சரியான மரபு பிழை நீக்கப்பட்ட சொல் எது வரும்? சோறு உண்டான் என்பதுதான் ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பிழை திருத்துக. இதில் பழம், இதில் நல்லது, இதில் நல்லது, இதில் ஆப்ஷன் பி தான். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது என்பதுதான் பிழை திருத்திய தொடராகும். கடைசி ஒன்று பொருந்தா சொல். உயிரெழுத்து, உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை. இதில் பொருந்தா சொல் எதுன்னு சொல்லிடுவோம். உயிரெழுத்து, இதெல்லாம் உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றலடை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார்பெழுத்துக்களில் அந்த 10 வகையில் வரும். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா எதில் வரும்? உயிர் எழுத்து என்பது தான் பொருந்தாத சொல்லாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள் வேர்ச்சொல் அப்படிங்கிறதோட பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.